Tamil வணக்கம். சிங்கமாக வந்த டொனால்ட் ட்ரம்ப் கடைசியில் ஐரோப்பாவில் இருந்து ஆட்டுக்குட்டியாக அமெரிக்காவிற்கு திரும்பியது எப்படி? ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய கட்டுரைகள் இப்போது அமெரிக்க அதிபரை அச்சமில்லாமல் விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் அவர்கள் அஞ்சியது போல ஒருவர் அல்ல என்ற நிலையை ஐரோப்பிய ஊடகங்கள் எடுத்திருக்கின்றன. சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற இரண்டு முக்கிய கட்டுரைகளிலே இது குறித்த சாராம்சமும் டொனால்ட் ட்ரம்ப் குறித்த மதிப்பீடுகளும் வெளியாகி இருக்கின்றது. ஒன்று பெர்லின்ஸ்க என்கின்ற பத்திரிகை, இன்னொன்று ஜூலன் போஸ்டன் என்கின்ற பத்திரிகை. இந்த இரண்டிலும் வெளியான முக்கிய செய்திகள் என்ன? டொனால்ட் ட்ரம்பினால் 1987ஆம் ஆண்டு எழுதப்பட்ட the art of the deal என்கின்ற ஒரு புத்தகம்தான் அவர் தன்னை ஒரு திறமைசாலியாக காட்டிய புத்தகமாகும். இந்த புத்தகத்தை ஆதாரமாக வைத்துதான் அவர் தன்னுடைய பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கின்றார் என்பதை சரியாக ஆய்வு செய்து டொனால்ட் ட்ரம்பினுடைய மரபணுக்கள் எப்படி செயற்படும், அவர் என்ன விதமாக தன்னுடைய பொறியை வைப்பார் என்பதை அறிந்து அதிலிருந்து தப்பக்கூடிய விதமாக ஐரோப்பிய தலைவர்கள் தயாரானது இந்த வெற்றியினுடைய அடிப்படை என்று கூறுகின்றார்கள். ஐரோப்பா எப்படி அமெரிக்காவையும் அமெரிக்க அதிபரையும் மதிப்பீடு செய்ததோ அதுபோல மற்ற நாடுகளும் மதிப்பீடு செய்வதற்கு ஆதாரமான முக்கியமான புள்ளிகள் ஏதாவது இருக்கின்றதா? இருக்கின்றது. அந்த புள்ளிகளை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி. இவை நாம் அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய விடயங்களாகும். The art of the deal, எப்படி பேச்சுவார்த்தையை நடத்துவது என்று டொனால்ட் ட்ரம்ப் எழுதிய புத்தகம் இது. அமெரிக்காவினுடைய சதுப்பு நிலங்களை விற்பனை செய்த ஈவு இரக்கமில்லாத ஒரு முதலாளியினுடைய எண்ணம் தான் இந்த புத்தகம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த புத்தகம் உண்மையில் பேச்சுவார்த்தை அல்ல, ஒருவர் விரும்பியதை எப்படி அடைவது என்பதுதான் இதனுடைய உள்கட்டுமானமாக இருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தை என்பது மற்றவர்களுக்கு எந்த நன்மையையும் தராது, அவருக்கு மட்டும் நன்மையை தருவதாக அமைந்திருக்கும் என்பதுதான் அதனுடைய உட்கருவாக இருக்கின்றது. அவர் விரும்புவதை அடைய முடியாது தடுப்பது எப்படி என்பதுதான் ஐரோப்பிய தலைவர்களினுடைய நோக்கமாக இருந்தது. 21ஆம் நூற்றாண்டில் அவர் நினைப்பதை போல மக்களை ஆடு மாடுகளாக கருதி கூட்டமாக விற்பனை செய்யவும் வாங்கவும் முடியாது என்பதை திட்ட தெளிவாக அவருக்கு பாடமாக நடத்தி அனுப்பியிருக்கின்றார்கள் என்பது முதல் தகவலாகும். ஐரோப்பியர்கள் இப்படி சொல்கின்றார்கள் என்றால் அமெரிக்காவிலிருந்து வெளியாகி இருக்கின்ற நேஷனல் ரிவ்யூ என்கின்ற ஆய்வில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வியூகம் இதுவரை அமெரிக்காவிற்கு எந்த விதமான லாபத்தையும் பெரிய அளவில் தேடித்தரவில்லை என்கின்றார்கள். இரண்டாவது, கிரீன்லாந்து தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் வைத்த திட்டமானது அமெரிக்காவிற்கு சர்வதேச அரங்கில் பலத்த அவப்பெயரை ஏற்படுத்தி இருக்கின்றதே அல்லாமல் அமெரிக்காவினுடைய பெருமையை ஒரு சிறிய படியாவது மேலே ஏற்றியதா என்றால் இல்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். இதேவேளை ஏற்கனவே அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் எல்லாம் அறுத்து கொண்டு போவது போல மிகவும் பலவீனமாக நூலில் ஆடிக்கொண்டிருந்தன. இவைகள் அமெரிக்காவை விட்டு வெளியே செல்வதற்கான வேலையை கிரீன்லாந்து விவகாரம் அமெரிக்காவிற்கு செய்துவிட்டது என்றும் நேஷனல் ரிவ்யூ எழுதுகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பிற்கு இரண்டு வழிகள் இருப்பதாக அமெரிக்காவில் கூறுகின்றார்கள். ஒன்று, அவர் வெற்றி பெறும் வரை போரிலிருந்து விலக மறுப்பார், தொடர்வார். இரண்டு, குறைந்தபட்சம் அவருடைய ஆதரவாளர்களாவது அவரை ஒரு வெற்றியாளர் என்று புகழும் வரை அவர் இந்த ஆடுகளத்தில் இருப்பார். இதுதான் அவருடைய காலம். ஏறத்தாழ டொனால்ட் ட்ரம்பினுடைய வீழ்ச்சி காலம் சுவிட்சர்லாந்து டாவோஸில் ஆரம்பித்து விட்டது என்றுதான் கருதுகின்றார்கள். அவருடைய The Art of the Deal என்கின்ற புத்தகம் பேச்சுவார்த்தைகளை எப்படி நகர்த்தும் என்பதை நாம் அறிதல் வேண்டும். அது முதலாவதாக மிகவும் சாத்தியமில்லாத கோரிக்கைகளை அடைய போவதாக பெரும் கலவரத்தை ஏற்படுத்தும். இது சாத்தியமா? எல்லோரும் சட்டென திரும்பி பார்ப்பார்கள். கவன ஈர்ப்பை முதலாவது ஏற்படுத்துவார். அதன் பின்னர் அந்த இலக்கை அடைவதற்காக முதலாவது தன்னுடைய எதிரணியினரை அவமதிப்பு செய்வது அவருடைய வேலை. இரண்டாவது, தன்னுடைய கோரிக்கைக்கு இணங்காவிட்டால் வரியை உயர்த்துவேன் என்று அச்சுறுத்தல் விடுவது. மூன்றாவது, மேலும் பல அழுத்தங்களை கொடுத்து எதிர்கால அச்சத்தை உருவாக்குவது. இவற்றை பயன்படுத்தி பேச்சுவார்த்தை மேசையில் இருப்பவர்களை கீழே இறக்கி, ஆனால் அவருடைய உள்ளத்தில் உண்மையாக அவருக்கு என்ன வேண்டும் என்கின்ற மறைமுக திட்டத்தை அவர் உள்ள இருள் கிடங்கில் வைத்திருப்பார். கடைசியில் அதை அவர் வெளியே எடுக்கின்ற பொழுது அது அவர் விரும்பியதாக இருக்கும். அந்த இடத்தில் சமரசம் காண அவர் முற்படுவார். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் எந்த முயற்சியை எடுத்தாலும் பின்வாங்குவார் என்று அமெரிக்கர்கள் கருதுகின்றார்கள். ஆனால் அமெரிக்க அதிபரனுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருக்கின்றது. இதனுடைய சுருக்கமான விளக்கம், எட்டித்தொட முடியாத உயரத்தில் திராட்சை பழம் இருந்ததனால் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று சொல்லி நரி அந்த இடத்தை விட்டு போனதாக எழுதப்பட்ட பழைய கதை போல இருக்கும். இரண்டாவது, இது குறித்து டென்மார்க் ஜூலன் போஸ்டன் பத்திரிகையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய மாளிகை கட்டப்பட்டிருக்கின்ற பிரதான தூண்களை அடையாளம் காட்டுகின்றார்கள். முதலாவது, டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அமெரிக்காவில் சக்தி மிக்க அதிபராக இருக்கின்றார். இதை ஆதாரமாக வைத்து அமெரிக்கர்களை அடக்கி அவர்களை ஆள நினைக்கின்றார். அந்த அதிகாரத்தை அடிப்படையாக வைத்து அதுபோலவே இந்த உலகத்தையும் ஆளுவதற்கு அவர் நினைக்கின்றார். இது முதலாவது எண்ணம். 2020ஆம் ஆண்டு அவர் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்ட பொழுது அமெரிக்காவில் அவரை வீழ்த்தக்கூடிய ஜனநாயக நிறுவனங்கள் இருக்கின்றது என்பதை அவர் கண்டுகொண்டார். 2024 அவர் தேர்தலில் வெற்றி பெற்ற பொழுது அமெரிக்காவினுடைய நீதித்துறையானது மிகவும் மந்தகதியில் சென்ற காரணத்தினால் அவர் அதிகார கட்டிலுக்கு ஏறியதையும் உலகம் கண்டுகொண்டது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அரசியல் வரலாறு பற்றிய தேடலோ ஆளுமையோ கற்கையோ அவருக்கு இல்லை. இதனால் மற்றவர்கள் பேச அஞ்சுகின்ற அவதூறான அருவருப்பான வார்த்தைகளை அவர் பேசுகின்றார். பிரான்சி அதிபரனுடைய சன்கிளாஸை பேசியது போல பேசுகின்றார். பொது வழியில் பேசுகின்ற பொழுது அரசியலையும் வரலாற்றையும் கற்றுக்கொள்ளாத பெருந்தொகையான வெகு ஜனத்திற்கு இதுதான் விளங்கும் என்றும் அவர் கருதுகின்றார். இதனால் இப்படியான வார்த்தைகளை அவர் பேசுகின்றார். இது அவருடைய அரசியல். இதற்கு இங்கிருப்பவர்கள் வைத்திருக்கும் பேர் நவீன அரசியல் என்பதை உணர முடிகின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பிடம் ஒரு திறமை இருக்கின்றது. ஹிட்லரை போல ஊடகங்களை நல்ல முறையில் பயன்படுத்துகின்றார் என்பது உண்மைதான். நவீன ஊடகங்களை அவர் கச்சிதமாக பயன்படுத்துகின்றார். அந்த ஊடகங்களில் அவர் நல்லதை சொல்லுகின்றாரா என்றால் இல்லை. விஷமத்தனமான பிரச்சாரங்களை பயன்படுத்தி மற்றவர்களை உடனடியாக பார்ப்பதற்கான கவன ஈர்ப்பை அவர் பெறுகின்றார். ஹிட்லருக்கு ஒரு கொள்கை இருந்தது, முசோலினிக்கு ஒரு கொள்கை இருந்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு கொள்கை இல்லை. அவர் இன்றிருக்கின்ற பாரபட்சமான இந்த அரசியல் பொருளாதார சூழ்நிலைகளை சரியாக கண்டுபிடித்து அதற்குள் பணக்காரராக வந்த ஒரு வியாபாரி தான் அவர். எனவே அவருக்கு கொள்கைகள் என்பது கிடையாது. அவர் எப்படி கொள்கைகளை உருவாக்கி இருக்கின்றார்? மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் விடயங்கள் எது? வெளிநாடுகளில் இருந்து ஆட்கள் வருவதனால் எங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுகின்றது என்று அமெரிக்க மக்கள் கருதுகின்றார்கள். வெளிநாடுகளில் இருந்து ஆட்கள் வராவிட்டால் அமெரிக்க மக்கள் வேலை செய்து விடுவார்களா என்பதற்கான ஆதாரங்களும் கிடையாது. இருப்பினும் அவர்களினுடைய மனதை திருப்திப்படுத்த அந்த இடத்திற்குள் அவர் அரசியலை நுழைத்து தம்மை ஒரு சிறந்த தலைவராக காட்ட முற்படுகின்றார். அமெரிக்கர்கள் பெருமை மிக்கவர்கள் என்று உள்நாட்டு தேசியவாதம் ஒன்றை உருவாக்குவதன் மூலமாக அமெரிக்க தேசியவாதத்தை ஆதாரமாக வைத்து அயலில் உள்ள நாடுகளுக்கு அவர் சவால் விட்டு அவர்களை கைப்பற்றவும் முயற்சி எடுக்கின்றார். எனவே அவருடைய அரசியல் கொள்கை என்பது ஒரு தூர பார்வை கொண்டது அல்ல. இப்பொழுது மக்களிடையே என்னென்ன விடயங்களுக்கு அதிருப்தி இருக்கின்றதோ, மருந்து பொருட்களுக்கு விலை உயர்வு இருக்கின்றதோ அதை அவர் பேசுகின்றாரே அல்லாமல் அவருக்கு எது இலக்கு என்பது இல்லை என்று எழுதுகின்றார்கள். அவருடைய இலக்கு என்ன என்பதற்கு கருப்பு எரிசக்தி தான் அவருடைய இலக்கு. பெட்ரோல், டீசல், ஆயில் போன்றவற்றை மறுபடியும் கொண்டு வருவதன் மூலமாக ஒரு பாசிச பொருளாதாரத்தை கொண்டு வரலாம் என்று அவர் நினைக்கின்றார். ஏனென்றால் இந்த வளங்கள் இருக்கின்ற நாடுகள் மட்டும் செல்வந்த நாடுகளாக இருக்க மற்ற நாடுகள் இவற்றை கொள்வனவு செய்கின்ற பொழுது அவர்கள் ஏழைகளாகத்தான் இருப்பார்கள். இப்படியான ஒரு பொருளாதாரத்தை அவர் மீட்டெடுக்க விரும்புகின்றார். ஆகவே கருப்பு எரிசக்தி மூலமாக அமெரிக்காவிற்குள் வேலை வாய்ப்பையும் முதலீட்டையும் கொண்டு வர விரும்புகின்ற ஒரு முதலாளியாக அவர் இருக்கின்றார். இதனால் காலநிலை பசுமை சக்தி தமக்கு தேவையில்லை என்று அவற்றை நிராகரிக்கின்றார். சுங்க வரி மூலம் தான் நினைத்த பணத்தை பெறலாம் என்று நினைக்கின்றார். அவ்வளவு தூரம் வரியை கட்டி பொருட்களை ஏற்றுமதி செய்பவர்கள் ஒன்றுமே உழைக்க முடியாமல் கை நட்டம் அடைய வேண்டிய சூழ்நிலை வருமே, அது பற்றி என்ன நினைக்கின்றார் என்றால் அது பற்றி அவருக்கு எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கின்றது. இது பெரும் பலியாக இருக்கின்றது. தமக்கு வாய்ப்பிருந்தால் தவறானவர்களை கூட அவர் சரி என்று கூறுகின்றார் என்று அந்த கட்டுரை எழுதுகின்றது. உதாரணமாக ஈரானில் ஆர்ப்பாட்டங்கள் செய்த கிளர்ச்சியாளர்களை தேசபுத்திரர்கள் என்று வர்ணிக்கின்றார். இவர்களுடைய கைகளில் ஆட்சி போனால் அமெரிக்க நிறுவனங்களுக்கு வாய்ப்பிருக்கும் என்பதனால் இவர்கள் தேசபுத்திரர்கள் ஆகின்றார்கள். எனவே அவருக்கு லாபமானவர்கள் தேசபுத்திரர்களாகவும் லாபம் இல்லாதவர்கள் எதிரிகளாகவும் மாறுகின்றார்கள். அவர் உக்ரைனிலும் காசாவிலும் அமைதியை கொண்டு வர விரும்புவது இந்த கருப்பு எரிசக்தி நாடுகளுடன் உறவை பேணி அதன் மூலமாக வருமானம் பெறுவதே அல்லாமல் அமைதி அல்ல என்றும் அது எழுதுகின்றது. சரி, இவ்வளவு நிலைக்கு பின்னரும் ஐரோப்பா என்ன செய்ய போகின்றது என்பதற்கு ஐரோப்பா இழைத்த தவறுதான் இந்த பிரச்சனைகள் உருவாக காரணம் என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். முதலாவது, அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்டு சீனாவை பகைத்தது ஐரோப்பா இழைத்த தவறு. இரண்டாவது, அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பத்திற்கு ஏறத்தாழ மதுபானத்திற்கு அடிமைப்பட்டவர்கள் போல அடிமைப்பட்டு கிடப்பதனால் இவர்களினால் மீண்டெழ முடியாமல் இருக்கின்றது. தேவையில்லாமல் ரஷ்யாவுடன் ஒரு மோதலில் சிக்கப்பட்டு தங்களுடைய செல்வத்தை எல்லாம் இழந்திருக்கின்றார்கள். இப்பொழுது பணவீக்கமும் பொருளாதார கஷ்டமும் மக்கள் தங்களுடைய முதுகில் சுமத்தப்பட்டு விட்டதை உணரத் தொடங்குகின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பா என்ன செய்யலாம்? ஐரோப்பா இந்த தவறுகளை உணர்ந்து கொண்டு விசுவாசமாக அதை ஒப்புக்கொண்டு ஒருமித்த இடத்திற்கு வர வேண்டும். சீனாவுடன் நல்லுறவு கொள்ள வேண்டும். உக்ரைன் போரை நிறுத்தி வீண் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஐரோப்பா அமெரிக்காவை போல தனது நலன்களே முக்கியம் என்பதை கருத்தில் கொண்டால் மட்டுமே இந்த சூறாவளிக்குள் இருந்து தப்பி பிழைக்கலாம் என்று இந்த இரண்டு கட்டுரைகளும் எழுதுகின்றன. இதை படித்தவுடன் அப்படியே ஒப்புவித்துவிட்டு செல்ல முடியாது. இது சாத்தியமா என்று நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் ஐரோப்பாவினுடைய இளையோரை எப்படி உருவாக்கி இருக்கின்றார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. முதலாவது, சரியான அரசியல், தெளிவான வரலாறு, ஐரோப்பாவை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கான கடந்த கால எதிர்கால சிந்தனை கொண்ட ஜுனிக்கான ஒரு கல்வி இருக்கின்றதா என்றால் அந்த கல்வி தொழில்நுட்பம் சார்ந்திருக்கின்றது. தொழில்நுட்பம் அந்த தொழில்நுட்பத்தை எப்படி செய்வது என்கின்ற செயல்முறையை சார்ந்திருக்கின்றது. எனவே ஐரோப்பிய இளையோர் இந்த செயல்முறைக்குள்ளால் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லுகின்ற காரணத்தினால் இந்த இடத்தை ஆஃப் செய்துவிட்டால் செயல்முறையால் எதுவும் செய்ய முடியாது. எப்படி F-35 போர் விமானத்தை கட்டுப்படுத்துகின்ற பிரதானமான கட்டளை மையம் அமெரிக்காவில் இருக்கின்றது. அதை நிறுத்திவிட்டால் F-35 நாள் தாக்குதலை நடத்த முடியாது. அந்த விமானம் செயலற்ற விமானமாக போய்விடும். இதுபோல செய்கை முறைசார் வாழ்க்கைதான் இருக்கின்றதே கல்வியிலே அல்லாமல் அதை கடந்த ஜுனிக்கான ஒரு வரலாற்று பெரும் நதி மாணவர்களுடைய உள்ளத்தில் உருவாவதற்கு கல்வியில் அடிப்படை இருக்கின்றதா என்று ஐரோப்பா சிந்திக்க வேண்டும். தமிழர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்று பேசுவதைப் போல ஐரோப்பாவிற்குள் ஒற்றுமை இல்லை என்று பேசுவது அல்ல. ஒற்றுமை என்பது சுய பரிசோதனையும் தன்னுடைய தவறுகளை தானே ஒப்புக்கொள்வதும் அந்த தவறுகளை வெளியே எடுத்து திருத்திக் கொள்வதும் தான் ஒற்றுமை என்பதை ஐரோப்பா புரிந்து கொள்ளுமா என்பது கேள்விக்குறிதான். கடந்த 10 மணி நேரங்களுக்கு முன்னதாக ஐரோப்பாவில் வெளியாகிய மிக முக்கிய கட்டுரைகளை தொகுத்த ஓர் ஆக்கம் இதுவாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.